கடவுச்சீட்டு, அதாவது உலக நாடுகளினுடைய பாஸ்போர்ட்ஸ்களை உத்தியோகபூர்வமாக தரப்படுத்துகின்ற ஹென்லி குளோபல் passport இண்டெக்ஸ் ஆனது 2024ஆம் ஆண்டுக்கான சக்தி வாய்ந்த கடவுச்சீட்டு, அதாவது பவர்ஃபுல் passports உடைய நாடுகளின் பெயர்களை தரப்படுத்த இருக்கின்றது. ஒரு நாட்டினுடைய passport கடவுச்சீட்டை வைத்து அதிக அளவிலான நாடுகளுக்கு விசா இன்றி பயணம் செய்வது தொடர்பில் முக்கிய கவனம் செலுத்தப்பட்டு இதனுடைய தரப்படுத்தல் வெளியாகி இருக்கின்றது. இதிலே சிங்கப்பூர் முதலிடத்தை பிடித்திருக்கின்றது. மொத்தமாக 195 நாடுகளுக்கு பயணம் மேற்கொள்வதற்கான சந்தர்ப்பம் இருக்கின்றது விசா இல்லாமல் சிங்கப்பூர் பாஸ்போர்ட்டை பயன்படுத்தி. இரண்டாவது இடத்துல பிரான்ஸ், ஜெர்மனி, இத்தாலி, ஜப்பான் மற்றும் ஸ்பெயின் ஆகிய நாடுகளும், Austria, Finland, Ireland, Luxembourg, Netherlands, தென்கொரியா மற்றும் ஸ்வீடன் ஆகிய நாடுகள் மூன்றாம் இடத்திலும் இருக்கின்றன. யூகே அதாவது பிரிட்டிஷ் ஆனது நான்காவது இடத்துல இருக்கின்றது. நியூசிலாந்தும் நான்காவது இடத்துல இருக்கின்றது. 190 நாடுகளுக்கு பயணம் மேற்கொள்வதற்கான சந்தர்ப்பம் இருக்கின்றது. நியூசிலாந்து மற்றும் யூகே நாடுகளினுடைய பாஸ்போர்ட்டை பயன்படுத்தி விசா இல்லாமல். ஐக்கிய அமெரிக்கா USA எட்டாவது இடத்துல இருக்குது. 186 நாடுகளுக்கு பயணம் மேற்கொள்ளலாம். அதே போல ஒன்பதாவது இடத்துல ஐக்கிய அரபு ராஜ்யம் UAE காணப்படுது. India 82வது இடத்துல இருக்கின்றது. 58 நாடுகளுக்கு இந்தியாவினுடைய passport கடவுச்சீட்டை பயன்படுத்தி விசா இல்லாமல் பயணம் மேற்கொள்ளலாம். இந்த தரப்படுத்தலில் இலங்கை 93வது இடத்துல இருக்குது. இலங்கையினுடைய பாஸ்போர்ட்டை பயன்படுத்தி 44 நாடுகளுக்கு விசா இல்லாமல் பயணம் மேற்கொள்ளலாம். அதே நேரம் பாகிஸ்தான் 100வது இடத்துல இருக்குது. பாகிஸ்தானை தொடர்ந்து ஏமன், ஈராக், சிரியா மற்றும் ஆப்கானிஸ்தான் நாடுகள் காணப்படுகின்றன.